MCC மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர் கூடுகை மற்றும் பொன்விழா நிகழ்ச்சி. சென்னை சேத்துப்பட்டில் உள்ள MCC பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் கூடுகை மற்றும் பொன்விழா கொண்டாட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் பள்ளியில் 1974ஆம் ஆண்டு மாணவர் தலைவராக இருந்த ஸ்ரீதர் வாண்டையார் பொன்விழாவை கௌரவிக்கும் விதமாக மில்லர் அரங்கிற்கு குளிர்சாதன வசதியை செய்து தந்து பள்ளிக்கு அர்ப்பணித்தார். அதேபோல் பள்ளி மாணவர்களுக்கும் மற்றும் விளையாட்டு மாணவர்களுக்கும் ஊக்கத்தொகைகள் வழங்கப்பட்டது. மேலும் மூத்த குடிமக்களின் ஆதரவு இல்லமான லிட்டில் டிராப்ஸ் அமைப்பிற்கு மாணவர்கள் உதவித்தொகை வழங்கினார்கள். மேலும் ஜபமலர் பார்வையற்றவர்களுக்கான கருவிகள் வாங்க முன்னாள் மாணவர்கள் உதவித்தொகையினை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் சேகர் பாபு, வடசென்னை எம்பி கலாநிதி வீராசாமி, எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன், விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் AMV Prabhakaraja, முன்னாள் தலைமை ஆசிரியரும் தாளாளருமான டாக்டர் ஜெபர்சன் கிறிஸ்டோபர், பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்க தலைவர் அருண் மேனன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழாவை மிக சிறப்பான முறையில் பள்ளியின் தாளாளர் டாக்டர் GJ Manoharan, பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜி ஜெபதாஸ் தினகரன் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர்.
நான் கம்ப்ளைண்ட் எதுவும் சொல்லல, கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. கண்டிப்பா அந்த கோரிக்கைகளை நிச்சயமாக இந்த பள்ளிக்கு நாங்கள் நிறைவேற்றி தருவோம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கிறாரு. உங்க தமிழ்நாட்டோட சிஎம்ஏ உங்க ஸ்டூடெண்ட் தான். கண்டிப்பா அது பள்ளிக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுப்பார். என்னுடைய அப்பா படித்த இந்த மெட்ரோ, நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை உருவாக்குற பள்ளி இந்த பள்ளி. இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவரான மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய இந்நாள் மாணவருடைய கல்வியை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லலாம். என்னுடைய ரத்த உறவுகள், என்னுடைய குடும்பத்தில் நிறைய பேர் இங்கே படிச்சிருக்காங்க. என்னுடைய பெரிய பாக்களும் இங்கே தான் படிச்சிருக்காங்க. என்னுடைய ரத்த உறவுகள் மட்டும் இல்லை, கொள்கை உறவுகளும் இந்த பள்ளியில தான் படிச்சிருக்காங்க. கழகத்துல நம்ம வந்தாலே பார்த்தா ஸ்கூல் ஃபங்க்ஷன் மாதிரி தெரியல, அசம்பிளி செக்ரட்டேரியட்டுக்குள்ள வந்த மாதிரி இருந்துச்சு. எல்லா எம்எல்ஏஸ் இருக்கிறாங்க, எல்லா எம்பிஸ் வந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இங்கே மேடையில் உட்காந்துருக்காங்க. நானும் இங்கே படிச்சிருக்க வேண்டியதுதான், ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. பக்கத்துல எக்மோரில் இருக்கக்கூடிய டான் போஸ்கோ பள்ளியில படித்தேன். திராவிட இயக்க தலைவர்கள் மட்டுமல்ல, காங்கிரஸ் பொது உடைமை இயக்க தலைவர்களும் இங்கே படிச்சிருக்கிறாங்க. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பல பகுதிகளில் கல்வி, அரசியல், தொழில்துறையில சாதிச்ச பலர் இந்த பள்ளியுடைய முன்னாள் மாணவர்கள். அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் பெருமையாக சொன்னார்கள், யார் யாரெல்லாம் படிச்சு இப்போ எங்கெங்கெல்லாம் பெரும் சாதனையாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள், விளையாட்டு வீரர்களாக உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னார். நம்முடைய முதலமைச்சருடைய எத்தனையோ உரைகளை நான் பார்த்திருக்கிறேன், ரசிச்சிருக்கிறேன். ஆனால் கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி 2023ஆம் ஆண்டு இந்த பள்ளியில் நடந்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பின் பொழுது நம்முடைய முதலமைச்சர் பேசிய உரை இன்னும் என் மனசிலிருந்து விலகவே இல்லை. அந்த அளவுக்கு என்னுடைய பள்ளி காலத்தை, அந்த பசுமையான அனுபவங்களை நினைவு வந்து மிகவும் அழகாக பேசியிருந்தாங்க. அந்த ஸ்கூல் நிகழ்ச்சியில தான் நம்ம முதலமைச்சர்கள் நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க. அதன் மூலம் முன்னாள் மாணவர்கள் படித்த அரசு பள்ளிகளை மேம்படுத்த நிதி பங்களிப்பு செய்யலாம்னு இந்த பள்ளியில் இருந்தா அந்த அறிவிப்பு வெளியாகுது. இப்போ அந்த நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் மூலமா இன்னைக்கு நூற்றுக்கணக்கான அரசு பள்ளிகள் மேம்படுத்தப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லணும்னா எங்களுடைய விளையாட்டுத்துறை சார்பாக நாங்கள் ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சோம், சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் அப்படின்னு. அதற்கு ஒரு முன்னுதாரணமாக அமைஞ்சதுதான் அந்த நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன். இந்த பள்ளி இன்னும் ஒரு 10 ஆண்டுகள்ல 200வது ஆண்டு விழாவை கொண்டாட இருக்கு. அது மட்டும் இந்த பள்ளியினுடைய சிறப்பு இல்லை. ஏறக்குறைய 200 ஆண்டுகளுக்கு முன்பே சென்னையில் இருக்கிற மாணவர்கள் படிக்க ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டணும்னு நினைச்சிருக்காங்க அப்படின்னா அந்த எண்ணத்தை நம்ம நினைச்சு பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாடு சமூக ரீதியான மண்ணாக இருக்குன்னா அதுக்கு நீதி கட்சி, திராவிட இயக்கம் அரசியல் களத்தில் செஞ்ச பங்களிப்பு எவ்வளவு முக்கியமோ அதே அளவு மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் மேல்நிலைப்பள்ளி மாதிரியான கல்வி நிறுவனங்கள் கல்வி தளத்தில் செஞ்ச பங்களிப்பு மிக மிக முக்கியமானது, தவிர்க்க முடியாது.